கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நல்லதொரு போராட்டம். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 7 முதல் 8 முடிய வசனங்கள். நான் நல்லதொரு போராட்டத்தில் ஈடுபட்டேன், என் ஓட்டத்தை முடித்து விட்டேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இனி எனக்கென வைக்கப்பட்டிருப்பது நேரிய வாழ்வுக்கான வெற்றி வாகையே. அதை இறுதி நாளில் ஆண்டவர் எனக்கு தருவார். நீதியான அந்த நடுவர் எனக்கு மட்டுமல்ல, அவர் தோன்றுவார் என விரும்பி காத்திருக்கும் அனைவருக்குமே தருவார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை முடிக்கின்ற சமயத்தில் பரிசுத்த பவுல் சொன்னதைப் போல நம்மால் கூற முடியுமா? நாம் எவ்வாறு வாழ்கிறோம்? ஏதோ பணம், பொருள், வேலை என்று உலக காரியங்களுக்காக இயந்திரம் போன்று ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இவையெல்லாம் எதற்காக? நாம் ஒரு நாள் இறைவனை சந்திக்கும் போது அவர் முன்பாக நம்மால் நிற்க முடியுமா? அல்லது இந்த செல்வங்கள் நம்மை பரலோகம் கொண்டு போய் சேர்க்க முடியுமா? நிச்சயம் முடியாது. எனவே அழியாத செல்வமாகிய இறைவனையே பற்றி கொள்ள வேண்டும். இறைவனை பற்றி கொண்டால் நம் வாழ்க்கையில் போராட்டமே இல்லையா? நிச்சயம் அதிகமான போராட்டம் உண்டு. எல்லா காரியங்களிலும் போராட்டம் வரும். கிறிஸ்தவ வாழ்க்கையே ஒரு போராட்டம்தான். ஆனால் இயேசு நம் வாழ்வில் இருந்தால் நாம் நம்முடைய போராட்டத்தில் ஜெயம் பெறலாம். அப்பொழுது நாமும் பவுலை போன்று இந்த போராட்ட வாழ்வை குறித்து சாட்சி கூற முடியும். அன்பு இறைவா, நாங்கள் இந்த உலக வாழ்வை நோக்கியே ஓடாமல் அழியாத வாழ்வுக்கான பரலோகத்தை நோக்கியே பயணிக்க நல்லதொரு போராட்டம் போராடினேன் என்று பவுலை போன்று சாட்சி கூறத்தக்க வாழ்வு வாழ கிருபை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம்.
ஆமென்.